liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு துணைத் தலைவர் ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழகத்துக்கு கல்வி நிதி அப்படின்னு சொல்லி ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்னது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பரபரப்பை உண்டாக்கியிருக்கு. எல்லா கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. திமுக, அதிமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இன்றைக்கு இந்தியா கூட்டணி சார்பாக அனைத்து கட்சிகளும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்கு. annamalai அவர்களுடைய ஒரு வீடியோவும் வைரலாக இருக்கு. இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏன் அந்த ஒன்றிய அரசு கொண்டு வருது, tamil nadu அரசு அதாவது திமுக தமிழை வைத்து எப்படி பிழைப்பு நடத்துறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. ஏழை மாணவர்களை வந்து கீழ்நிலையிலே வச்சிருக்கிறதுக்காக தான் இந்த இருமொழி கொள்கையை பின்பற்றுறாங்கன்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை இந்த அரசின் மீது வைக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த annamalai அவர்களுடைய அந்த வீடியோ?
முதல்ல நம்முடைய முன்னாள் முதல்வர், நம்முடைய திமுகவின் முதல் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த அந்த இருமொழி கொள்கை என்கின்ற அந்த திட்டம், அது கொள்கை நம்முடைய இயக்கத்திற்கான உயிர் நாடி. அதன் மூலமாகத்தான் tamil nadu என்கின்ற அந்த பெயர் இன்றளவும் உயர்ந்து நிற்கிறது உலகளாவிய அளவில்ங்கிறது நமக்கு நல்லா தெரியும். தமிழ்நாட்டில் இரண்டு மொழி கொள்கை தான். ஒன்று தாய்மொழியாகிய தமிழ், இன்னொன்று உலகளாவிய அளவில் நாம் பயன்படுத்தக்கூடிய ஆங்கிலம். அதற்குத்தான் பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஒரு தாய் பூனை போற அதே வழிக்குள்ளேயே குட்டி பூனையும் போயிடும், அதனால தாய் பூனைக்கு ஒரு வழி, குட்டி பூனைக்கு இன்னொரு வழின்னு தேவையில்லை அப்படின்னு சொன்னார். அதனால உலகளாவிய அளவில் மக்களோடு கலந்து பேசுவதற்கு ஆங்கிலம் போதும், நம்முடைய இந்தியாவில் தமிழ்நாட்டில் தமிழ் போதும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. அதைத்தான் நாம் இன்றளவும் செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். அதற்காக எத்தனை போராட்டங்கள் நடந்தன. மொழிப்போர் இயக்கத்தால் உருவானது இந்த திமுக என்பது annamalai போன்ற ஆட்டுக்குட்டிகளுக்கு தெரியாது அப்படிங்கறதா மிக முக்கியம். அவர் இப்போது சார்ந்திருக்கின்ற கட்சிக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்கு உயர்வுக்காக அவர் என்றைக்குமே யோசிப்பதில்லை. அவர் மட்டுமல்ல, அவரை சார்ந்திருக்கின்ற அந்த தமிழிசை அக்கா, வானதி அக்கா, கூடுதலாக bjp கட்சி, ஒன்றியத்தில் இருக்கின்ற பிரதமர், யாருமே இந்த தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக யோசிப்பதில்லை என்பதை மீண்டும் மீண்டும் அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம் என்றுதான் நாம் சொல்கிறோம். எந்த மொழியையும் நாம் வேண்டாம் என்று சொல்லவே இல்லை. எந்த மொழியையும் கொச்சைப்படுத்துவது நம்முடைய வழக்கமே இல்லை. எல்லா மொழிகளையும் கொண்டாடுவதுதான் தமிழர்களின் வழக்கம். ஆனால் என்னுடைய தாயை பலி கொடுத்து நான் இன்னொரு மொழியை கொண்டாட வேண்டுமா என்பதுதான் இப்போது நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரே கேள்வி. அதை தவிர நேத்து ஆட்டுக்குட்டி அவர்கள் வெளியிட்டிருக்கிற அந்த காணொலியில எளிய மக்களை, ஏழை குடும்பத்திலிருந்து வருகின்றவர்களை, அரசு பள்ளியில் படிக்கின்ற அந்த குழந்தைகளை நீங்கள் எப்போதும் கொச்சைப்படுத்துகிறீர்கள், அவர்களை வாழ்வில் உயர விடாமல் செய்கிறீர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு தொனி சொல்றாரு.
துப்புரவு பணியாளர்களாகவே வச்சிருக்கீங்க அவங்கள, கீழ்நிலையை வேலை செய்யக்கூடிய ஆட்களாவே வச்சிருக்கீங்க அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களை.
அதான் அந்த துப்புரவு பணி கூட எவ்வளவு புனிதமான பணி என்பது நமக்கு நன்றாக தெரியும். அவர்களை எப்படி இவ்வளவு இளக்காரமாக, இவ்வளவு கேலி கூத்தாக பேசுகிறார் ஒரு மாநிலத்தின் கட்சியின் தலைவர் என்பதுதான் இப்போது இருக்கிற கேள்விக்குறி. அதை தமிழக மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எப்போதுமே தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கு விரோதமானவர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுல மிக முக்கியமா நம்ம 2-3 பதில பார்த்துடலாம். மிக சமீபத்தில் ரோபோட்டிக்ஸ் அந்த நிறுவனத்தில் சிஇஓவாக, உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு ரோபோட்டிக்ஸின் சிஇஓவாக இருக்கக்கூடிய கென்னித்ராஜ் அன்பு என்பவரை tamil nadu வரவேற்று இங்கே இருக்கக்கூடிய கூட்டங்களில் பேச வைத்தது. அந்த கென்னித்ராஜ் அன்பு என்பவர் யார் என்றால், அவருடைய அப்பா துப்புரவு தொழில் செய்தவர் தமிழ்நாட்டில். அப்படி துப்புரவு தொழில் செய்து வறுமையின் வாய்ப்பட்டிருந்த அவர்கள் உணவுக்கு கூட வழியில்லாத நிலையில் கென்னித்ராஜ் அன்பு அரசு பள்ளியில் சேர்ந்து அங்கே உள்ள சத்துணவை உண்டு வளர்ந்து அப்புறம் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டு வந்த அந்த முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கான பொறியியல் திட்டத்தில் சேர்ந்து பொறியியல் பட்டதாரியாகி இன்றைக்கு உலகளாவிய அளவில் பெயர் பெற்று நிற்கிறார் என்றால், துப்புரவு பணியாளர்களின் குழந்தைகளை கூட உலகளாவிய அளவில் தலைமை பொறுப்பில் வைக்கின்ற ஒரு பணியை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆட்டுக்குட்டி சார்ந்திருக்கின்ற அந்த bjpயை சார்ந்த பிரதமர் என்ன செய்கிறார்? விஸ்வகர்மா திட்டம் என்ற ஒன்றை கொண்டு வந்து பார்ப்பனர்களை தவிர மற்ற எல்லோருமே குலத்தொழிலைத்தான் செய்ய வேண்டும் என்பதான ஒரு திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் இல்லையா? அப்ப ஆட்டுக்குட்டி அதுக்கு எதிராக பேசாமல் அவர் சொல்ல வேண்டும், அப்போ நீங்க விஸ்வகர்மா திட்டத்தை கொண்டு வந்தால் அந்த தொழில் செய்கின்ற கலைஞர்களுடைய குழந்தைகள் வேறு தொழில் செய்ய விடாமல் செய்கிறீர்கள், அவர்களை மீண்டும் மீண்டும் நீங்கள் கீழ்நிலையிலேயே வைக்கிறீர்கள், அடிமை தொழில் செய்வதையே வேலையாக வைக்கிறீர்கள் என்று ஏன் எதிர்த்து குரல் கொடுக்கவில்லை? பிரதமருக்கு எதிராக ஏன் குரல் கொடுக்கவில்லை? அப்படி என்றால் இவர்களுடைய கபட நாடகம் உங்களுக்கு புரிந்திருக்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கும் புரிந்திருக்கும் என்று நிச்சயமாக நம்புகிறோம். மொழிப்போர் தியாகத்தால் உயிர் துறந்த எத்தனையோ வீரர்களை கொண்டது திராவிட முன்னேற்ற கழகம். 1938 ஆரம்பித்த அந்த போராட்டத்தில் பெண்களும் தங்களுடைய குழந்தைகளோடு சிறைப்படுத்தப்பட்டார்கள் என்பதையெல்லாம் வரலாறு நமக்கு சொல்கிறது. அதே மாதிரி 1965 நடந்த போராட்டத்திலும் எத்தனை பேர் உயிரிழந்தார்கள்.
ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 25 மொழிப்போர் தியாகிகள் தினமாக tamil nadu அரசு, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம், அவர்களுடைய தியாகத்தை போற்றிக் கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் ஆட்டுக்குட்டிக்கு சொல்ல வேண்டும். அதனால இன்றைக்கும் tamil nadu காப்பாற்றப்பட்டிருக்கிறது, தமிழ் மொழி காப்பாற்றப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இரண்டு மொழி கொள்கை என்பதுதான். அதை தவிர வேறொரு மொழி வருகிறது என்றால் நிச்சயமாக தாய்மொழியை பலி கொடுக்க வேண்டிய நிலைக்கு நாம் ஆளாவோம். அதை நோக்கித்தான் ஒன்றிய அரசு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு யார் விதை போட்டார் என்றால் திரும்ப திரும்ப கோல்வாக்கரை தான் நாம் சொல்ல வேண்டும். கோல்வாக்கர் தன்னுடைய நூலில் எழுதியிருக்கிறார், என்றைக்கு இருந்தாலும் இந்தியாவின் இணைப்பு மொழியாக, இந்தியாவை இணைக்கின்ற மொழியாக, இந்தியா பேசக்கூடிய ஒரே மொழியாக சமஸ்கிருதம் மட்டும்தான் இருக்க வேண்டும். அந்த நிலை வாய்க்கும் வரைக்கும் நாம் கெடு வாய்ப்பாக அல்லது நல்வாய்ப்பாக ஹிந்தியை பயன்படுத்தி கொள்ள வைக்க வேண்டும். அதற்கு பின்பு ஹிந்தியையும் எடுத்துவிட்டு அங்கே சமஸ்கிருதத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று கோல்வாக்கர் திட்டமிட்டு கொடுத்திருக்கிறார். அதைத்தான் ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது, பிரதமர் modi யும் செய்து கொண்டிருக்கிறார். மிக சமீபத்துல நீங்க பார்த்திருப்பீங்க அஜீஸ், அமெரிக்காவுக்கு போனப்போ அவரிடம் அங்கே இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் ஆங்கிலத்தில் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அந்த கேள்வியின் அர்த்தமே புரியாமல், அடர்த்தியே புரியாமல் நம்முடைய பிரதமர் அங்கே உட்கார்ந்திருக்க, அமெரிக்க அதிபர் இந்த கேள்வி உங்களுக்கானது, ஆனாலும் நான் பதில் சொல்கிறேன் என்று ஆங்கிலத்தில் ஆரம்பிக்கிறார் என்றால் இவருக்கு தன்னுடைய தாய்மொழியான குஜராத்தியை விட ஹிந்தி தான் தெரிகிறது, ஹிந்தியை தான் பேசுகிறார் என்பது பிரதமர் தன்னுடைய தாய்மொழிக்கு துரோகம் செய்கிறார். அந்த மாதிரியான துரோகத்தை தமிழர்கள் ஒருபோதும் செய்ய மாட்டார்கள் என்பதை நாம் உரக்க சொல்லியாக வேண்டும். அதற்காகத்தான் திமுக நடத்துகின்ற இந்த போராட்டம் இன்றைக்கு.
தமிழை வைத்து பிழைப்பு நடத்துகிறது திமுக அப்படிங்கிறார். அது மட்டுமல்ல, இப்போ எல்லா தனியார் பள்ளிகளும் அமைச்சர் பசங்க படிக்கிறது, அமைச்சர் பேரன்கள் படிக்கிற எல்லா பள்ளிகள்லயுமே தனியார் பள்ளிகள் தான் படிக்கிறாங்க. அங்கெல்லாம் மும்மொழி கொள்கை இருக்கும்பொழுது ஏழை மாணவர்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளியில ஏன் நீங்க கொண்டு வரக்கூடாது? மூன்றாவது மொழியா ஹிந்தி கூட வேண்டாம், வேற ஏதாவது மொழியை கத்துக் கொடுங்க அப்படிங்கிறாங்க.
இவங்க அவ்வளோ நல்லவங்க இல்லைங்கிறத நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கோம். ஹிந்தி கூட வேண்டாம், வேற ஏதாவது ஒரு மொழியை கத்துக் கொடுங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பரந்த மனசு அவங்களுக்கு கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. அதை தவிர நம்முடைய சென்னை மாநகராட்சியில் இன்றைக்கு மிக சமீபத்தில் இங்க இருக்கின்ற அலையன்ஸ் பிரான்சைஸோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். எதற்காக என்றால் மாநகராட்சி பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பிரெஞ்சு மொழியை கற்றுக்கொள்வதற்காக அவர்கள் ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். இப்படியாக வெளிநாட்டு மொழிகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்முடைய மாநகராட்சி பள்ளிகளில் உருவாக்கி இருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி என்பதை அவருக்கு போய் சொல்லுங்க. அதை தவிர திரும்ப திரும்ப நாம இதைத்தான் சொல்றோம். ஒரு பட்டியலே வேணாலும் நான் உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். என்னன்னா, இவர்கள் எப்படி ஹிந்தியை கொண்டு வருகிறார்கள், அதற்கு பின்பு ஹிந்தியையும் காவு கொடுத்து விட்டு சமஸ்கிருதத்தை திணிப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு மிக சமீபத்தில் வெளிவந்திருக்கின்ற பட்டியல் இது. மூன்று மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட மாநிலங்களில் இருக்கக்கூடிய மொழி நிலைமை, பள்ளிக்கூடங்களில் இருக்கக்கூடிய மொழி நிலைமை இதுதான். பீகார்ல பெங்காலி, ஒடியா, சமஸ்கிருதம் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல பெங்காலி, பஞ்சாபி, பஹாடி, சமஸ்கிருதம் இருக்கு. ஹரியானால பஞ்சாபி, பஹாடி, சமஸ்கிருதம். ஹிமாச்சல் பிரதேஷ்ல பஞ்சாபி, சமஸ்கிருதம். மத்திய பிரதேசத்துல குஜராத்தி, மராத்தி, சமஸ்கிருதம். சத்தீஸ்கர்ல ஒடியா, தெலுங்கு, சமஸ்கிருதம். ஜார்க்கண்ட்ல பெங்காலி, ஒடியா, சமஸ்கிருதம். மகாராஷ்டிரால குஜராத்தி, ஹிந்தி, சமஸ்கிருதம். கோவால மராத்தி, கன்னடம், சமஸ்கிருதம். இந்த பட்டியல்ல தெலுங்கு, கன்னடம் ரெண்டே ரெண்டு மாநிலங்கள்ல தான் இருக்கு. நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஒரு மொழி எதுன்னா சமஸ்கிருதம். இதுதான் அவர்களுடைய சூழ்ச்சி. இதைத்தான் நாம் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஹிந்தி என்கின்ற அந்த குதிரையின் மேலாக ஏறி வந்து இங்கே இருக்கின்ற தாய்மொழியை அழித்து விட்டு சமஸ்கிருதத்தை நிலைநாட்ட வேண்டும் என்ற அந்த வந்தேரிகளின் கனவை பிரதமர் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த நாட்டுக்கு, நம்முடைய தேசத்துக்கு, நம்முடைய மண்ணுக்கு சொந்தமே இல்லாத ஏதோ ஒரு நாட்டிலிருந்து இங்கே குடிபெயர்ந்து வந்த அந்த வந்தேரிகள் பேசிய ஒரு மொழி அல்லது அவர்கள் பயன்படுத்திய ஒரு மொழி, அதை இன்றைக்கு இந்தியாவில் நிலைநாட்டுவதற்காக ஒன்றியத்தில் ஒரு சூழ்ச்சி நடக்கிறது. அதை நம்முடைய முதல்வர் சரியாக புரிந்து கொண்டு அதற்கான எதிர்வினை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். காலம் காலமாக திராவிட கட்சிகள், திராவிட இயக்கங்கள் மும்மொழி கொள்கைக்கு எதிராகத்தான் இருந்தன. இன்றைக்கு மீண்டும் ஒரு மொழி போரை துவங்குகின்ற காலகட்டத்தில் வந்து நிற்கிறோம் அப்படிங்கறது மிக முக்கியம். கூடுதலா என்ன சொல்ல விரும்புறேன்னா, பிப்ரவரி 21 நாளன்னைக்கு உலக தாய்மொழி தினம். உடனே நீங்க பார்க்கலாம், பிரதமர்ல இருந்து bjp தலைவர்கள்ல இருந்து இந்த ஆட்டுக்குட்டி தமிழிசை அக்கா எல்லாரும் கூட ட்வீட் போடுவாங்க. என்னன்னா, இந்தியாவின் பன்முகத்தன்மை, இந்தியாவின் பல மொழிகளை நாம் கொண்டாட வேண்டும் அப்படிங்கிறதாக ஒரு ட்வீட் போடுவாங்க. ஆனால் பேசுவது ஒன்று, செயல் ஒன்று என்பதாகத்தான் இந்த நாடகம் இருக்க போகிறது. அவர்களுடைய சூழ்ச்சி இருக்க போகிறது. அவர்களுடைய ஒற்றை நோக்கம் இந்தியாவின் பன்முகத்தன்மையை அழிக்க வேண்டும், பல மொழிகளை காவு கொடுத்து வந்தேரிகளின் மொழியாக அல்லது கடவுளுக்கு கூட புரியாத அந்த சமஸ்கிருதத்தை இங்கே நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் இந்த சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பட்டியல் வேணா சொல்லவா? நேற்று கூட நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல தலைவர்களும் இதை சொன்னார்கள். என்னன்னா, தமிழ்நாடு சமஸ்கிருத ஆசிரியர்கள் 53 பேர் இருக்காங்க, இந்திய ஆசிரியர்கள் 100 பேர் இருக்காங்க, தமிழ் ஆசிரியர்கள்னு பார்த்தா வெறும் 0.
அப்படின்னா எப்படி இவர்கள் தமிழுக்கான ஆசிரியர்களை அங்கு நியமிக்க போகிறார்கள்? தமிழை சொல்லிக் கொடுப்போம், நீங்கள் எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று பெருந்தன்மையாக சொல்கிறார்கள் இல்லையா? அந்த மாதிரி பெருந்தன்மை என்பது bjpக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு கோல்வாக்கர் சொன்னதை போல் திருக்குறள் கூட ஒவ்வாததுதான், திருக்குறள் கூட அலர்ஜி தான். திருக்குறளை ஒழிக்க வேண்டும் என்று கோல்வாக்கர் சொல்லி இருக்கிறார். திருக்குறள் என்ற ஒரு மிகப்பெரிய இலக்கியம் இருப்பதால் தான் அவர்கள் நம்முடைய வேதங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறார்கள் அப்படின்னு கோல்வாக்கர் எழுதியிருக்கார். அதனால உலகெங்கும் போய் திருக்குறளை சொல்றார் நம்முடைய பிரதமர் என்கின்ற அந்த பொய் வார்த்தையெல்லாம் நாம காதுல போடவே வேண்டாம். தமிழக மக்கள், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய முதல்வர் இவர்களுடைய முகமூடியை கிழித்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இன்னமும் உரக்க பேசுவோம் என்பதுதான் இன்றைக்கு நாம் பெற வேண்டிய செய்தி.
இப்போ அந்த வீடியோவில் ஒரு தனிநபர் விமர்சனம் போல annamalai அவர்கள், அதாவது இப்போ அன்பில் மகேஷ் பையன் வந்து பிரெஞ்சு படிக்கிறாரு, ஏழை மாணவர்கள் என்ன படிக்கிறாரு, இது போன்ற கம்பேரிசன்லாம் வைக்கிறாரு, இதெல்லாம் எப்படி பார்க்குறது?
அதான் அரசியல் நாகரிகம், பண்பாடு எதுவுமே இல்லாதவர்கள் தான் bjpயில் இருக்கிறார்கள்ங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கலாம். மதிப்புக்குரிய அமைச்சர் அன்பான தம்பி அன்பில் மகேஷ் அவர்களின் மகன் பிரெஞ்சு படிக்கிறார் என்றால் அதே வாய்ப்பை இன்றைக்கு மாநகராட்சி பள்ளியில் படிக்கின்ற எத்தனையோ எளிய குடும்பத்து குழந்தைகளுக்கு நம்முடைய சென்னை மாநகராட்சி கொடுத்து கொண்டிருக்கிறதுங்கிறத பேப்பர் படிக்க சொல்லுங்க. பேப்பர் படிக்க மாட்டேன், எதையுமே பண்ண மாட்டேன், உலகத்துல என்ன நடக்குதுங்கிறது தெரிய மாட்டேன், ஆனால் சேரம் போட்ட மாதிரி குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுவேன் அப்படிங்கிற நிலையை அவரிடமிருந்து நீங்கள் கேள்வி கேளுங்க. அவர் ஏன் அப்படி இருக்காரு? அதை தவிர இன்னொன்னு, பிரெஞ்சு படிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாருல்ல, உலகளாவிய மொழிகளை கற்றுக்கொள்ளலாம். இங்க இருக்கின்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிந்தியை படிப்பதனால் நீங்கள் உலகளாவிய அளவில் போய் என்ன கொடி நாட்ட போறீங்க? வெளிநாட்டுல ஹிந்தி செல்லுபடி ஆகுமா? முதல்ல அதை சொல்லுங்களேன். வெளிநாட்டில் ஹிந்தியை நான் படித்திருக்கிறேன் போய் அங்கே கொடி நாட்ட முடியுமா? ஹிந்தி அங்கே செல்லுபடி ஆகுமா? அங்கே ஹிந்திக்கு வேலை இருக்கிறதா? வெளிநாடுகளில் வேலை வாய்ப்பு என்னும் போது ஆங்கிலம் தேவை, பிரெஞ்சு தேவை, ஜெர்மனி தேவை, ஜாப்பனீஸ் தேவை, சைனீஸ் தேவை, மேண்ட்ரின் தேவை என்றுதானே இருக்கிறது. அதனால் தான் உலக மொழிகளை கற்றுக்கொள்கிறோம். இங்கே இருக்கின்ற ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் கூட வேலை வாய்ப்பு இல்லாமல் தமிழ்நாட்டை தேடி வருகிறார்கள். தமிழ்நாட்டுக்கு வந்த பின்பு 2 மாதங்களில் அவர்கள் அழகாக தமிழை கற்றுக்கொள்கிறார்கள். நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த மாநிலத்துக்கு போனாலும் ஒரு 2 மாசத்துக்குள்ள அந்த மொழியை கற்றுக்கொள்ளலாம் என்னும் போது குழந்தைகளின் அந்த 10 வயசுன்னு சொல்லுவோம்ல, டீனேஜ், அதுல எதுக்கு கூடுதலாக ஒரு மொழி, கூடுதலாக ஒரு சுமை? இப்போ உள்ள காலகட்டத்துல உலகளாவிய அளவில் பள்ளிகளில் பாடச்சுமையை குறைக்க வேண்டும் என்பதை நோக்கி உலகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் இன்னமும் அதிகமாக பாடச்சுமையை ஏற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
நம்முடைய பிரதமருக்கு எத்தனை மொழி தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி உலகளாவிய அளவில் அவர் பத்திரிகையாளர்களின் கேள்விகளுக்கு கூட பதில் சொல்ல முடியாமல் தலைகுனிந்து நின்றதை பார்த்தோம் இல்லையா? அப்படின்னா இதற்கு என்ன பதில் இருக்கிறது? ஒரு ஆட்டுக்குட்டி சொல்வதுதான் இந்தியாவின் நியாயமாக வேண்டும், இந்தியாவின் தர்மமாக வேண்டும் என்பது கிடையாது. அவரவர் தேவை ஏற்படும் போது நிச்சயமாக எல்லா மக்களும் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்வார்கள். ஆனால் கொள்கையின் வழியாக, அரசின் கொள்கையாக ஒரு மொழி உள்ளே திணிக்கப்படும் போது அங்கே அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தாய்மொழி காவு வாங்கப்படும், பலி கொடுக்கப்படும் என்பதுதான் நிச்சயம். இதுல மிக முக்கியமா இன்னொன்னு சொல்லலாம். புயல் வரும்போது அந்தந்த நாடுகளின் இருக்கக்கூடிய பெயர்களை வைக்கிறோம்ல, பல நாடுகளில் இருக்கக்கூடிய பெயர்களை ஒவ்வொரு புயலுக்கும் சூட்டுறோம். அந்த அமைப்பில் எந்தெந்த நாடுகள் உறுப்பினராக இருக்கிறதோ அத்தனை நாடுகளில் இருக்கக்கூடிய மொழியிலும் பெயர் வைக்கப்படுகிறது. அதே மாதிரி இந்தியாவில் பிரதமரின் திட்டங்களுக்கு ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மொழிகளிலும் பெயரை வைக்கக்கூடாது? அது எதற்கு ஹிந்தி அல்லது சமஸ்கிருதத்தில் மட்டும் பெயரை வைக்க வேண்டும்? இவர்கள் நிச்சயமாகவே மொழியை கொண்டாடுபவர்களாக இருந்தால் அந்த திட்டங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு மாநிலத்தின் மொழியிலிருந்தும் ஒரு பெயரை சூட்டலாம் இல்லையா? அப்போ எல்லாருமே வேற வேற மொழியை கத்துக்கிற ஒரு வாய்ப்பு வருமே. அந்த மாதிரியான பரந்த மனப்பான்மை எல்லாம் ஏன் இல்ல? திரும்ப திரும்ப ஆட்டுக்குட்டியாக இருக்கட்டும், நேற்று தமிழிசை அக்கா கூட அவங்க ஒரு விவாதத்துல கலந்துகிட்டு இருக்க போது பேசுறாங்க, தெலுங்கானாவுக்கு போனப்ப நான் தெலுங்கு கத்துக்கிட்டு பேசினேன் அப்படிங்கிறாங்க. ஏன் தெலுங்கு கத்துக்கிட்டு பேசுறோம்? நீங்க அங்க போய் ஹிந்தியில பேசிருக்கலாம்ல. தமிழ்நாட்டை தாண்டியாச்சுன்னா தமிழுக்கு இடம் இல்லைன்றீங்க, தமிழ்நாட்டை தாண்டியாச்சுன்னா கும்மிடி பூண்டியை தாண்டியாச்சுன்னா ஹிந்தி தான் எல்லா இடத்துலயும் இருக்குதுன்னு சொல்றீங்க. நீங்க ஏன் அங்க போய் தெலுங்கு கத்துக்கிட்டு பேசுறீங்க, ஹிந்தியில ஏன் பேசல? அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் நீங்கள் மக்களோடு நெருங்க வேண்டும் என்றால் அந்த மாநிலத்து மொழியைத்தான் பேசியாக வேண்டும். இங்க வரும்போது மட்டும், பிரதமர் ரோட் ஷோ பண்ணும்போது மட்டும், பிரதமர் ஓட்டு கேட்க வரும்போது மட்டும் வணக்கம் தமிழ் மக்களேன்னு பேசுறாருல, இது எப்படிப்பட்ட பொய், எப்படிப்பட்ட பொய்மை? எனவே தமிழுக்கு என்று இவர்களிடம் எந்த மரியாதையும் கிடையாது. எந்த தாய்மொழிக்கும், தமிழுக்கு என்பது கூட இல்லை, எந்த தாய்மொழிக்கும் இவர்களிடம் மரியாதை கிடையாது. சரி, இன்னும் ஒரு கேள்வி கேட்கிறேன். சமஸ்கிருதம் படிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள், ஹிந்தி படிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஹிந்தியே கொஞ்ச நாள்ல காலாவதியாக்கிட்டு சமஸ்கிருதத்தை இவங்க நிலைநிறுத்த போறாங்க. எல்லோரும் சமஸ்கிருதம் படித்தால் அங்க கோயிலுக்குள் கருவறைக்குள் எல்லாரையும் இவர்கள் விடுவார்களா? சமஸ்கிருதம் படித்தவர்கள் தான் உள்ளே வர முடியும் என்று சொல்கிறார்கள் இல்லையா? அப்போ ஆளுநர் RN Ravi கூட எளிய மக்களுக்கு பூநூல் போட்டார். அவர்களை கோயில் கருவறைக்குள் விட்டார்களா? அல்லது சமஸ்கிருதம் படித்த பின்பு அவர்கள் கோயில் கருவறைக்குள் போக முடியுமா? அப்படியான ஒரு பொது நோக்கு இவர்களிடம் இருக்கிறதா? இல்லையே. அப்படின்னா வந்தேரிகளுக்கான நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய ஒற்றை சூழ்ச்சியாக இருக்கிறது. அதற்காகத்தான் ஹிந்தி என்ற முகமூடியை அணிந்து கொண்டு சமஸ்கிருதத்தை உள்ளே கொண்டு வருகிறார்கள் என்பது சர்வ நிச்சயம்.
இவர்கள் கொண்டு வந்த இந்த மும்மொழி திட்டங்களால் எத்தனை மொழிகள் காணாம போச்சுங்கிற ஒரு பட்டியல் இருக்கு. நான் அதை வாசிச்சு காமிக்கவா? இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்தந்த மாநிலத்து மொழிகள் எத்தனை மொழிகள் காணாமல் போய்விட்டன அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பட்டியல். அதன் மூலமாக என்ன நடந்தது? அந்த மொழிகள் பேசக்கூடிய மக்களின் கலாச்சாரம் காணாம போச்சு, அவர்களுடைய பண்பாடு காணாம போச்சு, அவர்களுடைய இலக்கியங்கள் காணாம போச்சு அப்படிங்கறத மிக முக்கியம். இன்னைக்கு கூட இலங்கையின் அதிபர் அங்கே எரித்து சாம்பலாக்கப்பட்ட அந்த நூலகத்தை, நல்லா நினைவிருக்கும் உங்களுக்கு, அதை மீண்டும் மறுநிர்மாணம் செய்வதற்காக நிதியை ஒதுக்கி இருக்கிறார். பொருளாதார சிக்கலில் ஈடுபட்டிருக்கின்ற, பொருளாதார சிக்கலில் மூழ்கி கொண்டிருக்கின்ற இலங்கையின் அதிபர் கூட எரித்து சாம்பலாக்கப்பட்ட ஒரு ஈழத்து நூலகத்தை மறுநிர்மாணம் செய்கிறார் என்றால், உயிரோடு இருக்கக்கூடிய இந்திய மொழிகளை குழி தோண்டி புதைத்து இந்தியர்களின் கலாச்சாரத்தை இல்லாமல் ஆக்குகின்ற ஒரு கொடு வேலையை, கொடுமையான செயலை நம்முடைய பிரதமரும் ஒன்றியத்தின் அரசும் bjp யின் மாநில தலைவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப நான் சொல்ற அந்த மொழிகளை எல்லாம் கேளுங்க, இதெல்லாம் இந்தியாவில் இருந்த மொழிகள். ஆனால் ஹிந்தியின் ஆதிக்கத்தால் இப்போது அது எல்லாமே காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிறத மக்கள் நினைவுல வச்சுக்கணும். போஜ்பூரி, மைதிலி, பிரஜ்பாஷா, புந்தேஷ்கண்டி, பிரதாப்கர், அவத்தி, கனோஜி, கடுவாலி, குமோனி, ஹரியானி, ராஜஸ்தானி, மார்வாரி, மேவாரி, மால்வி, நிமதி, பகேலி, டோகி, பாடி, லடாக்கி, சத்தீஸ்கரி, கோர்பா, ஜார்க்கண்ட்சி, சந்தேலி, இப்படியாக பல மொழிகள் இந்தியாவில் இப்போது பேசுவதற்கு யாரும் இல்லை, எழுதுவதற்கு யாரும் இல்லை. காரணம், எல்லா மக்களிடமும் ஹிந்தியை திணித்திருக்கிறார்கள். மிக சமீபத்துல ஒரு காணொளி பார்த்தேன். JNU என்று சொல்லப்படுகின்ற ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில படிக்கின்ற தமிழ் மாணவர்கள் அந்த காணொலியில் பேசுகிறார்கள். அவங்க சொல்றாங்க, மற்ற மாநிலத்து மாணவர்கள்லாம் இப்போதான் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க, நீங்க எப்படி தாய்மொழியை உயர்த்தி பிடிக்கிறீர்களோ அதே போல் நாங்கள் செய்யாமல் தவறினோம், மும்மொழி கொள்கையை பின்பற்றினோம், அதனால் எங்களுடைய தாய்மொழி அழிந்துபட்டது. எனவே இப்போதுள்ள தலைமுறையாகிய நாங்கள் எங்களுடைய தாய்மொழியை காப்பாற்ற வேண்டும் என்ற முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா யோசிச்சு பாருங்க, எத்தனை மொழிகளை இந்த மும்மொழி கொள்கை காவு வாங்கி இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. அதனால்தான் மூன்றாவது மொழி போராக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய முதல்வர் எங்களுடைய தலைவர் முன்னெடுத்திருக்கிறார். நிச்சயமாக ஒன்றியத்தின் நிதி இல்லை நீதி இல்லை என்கின்ற அந்த மாற்றாந்தாய் மனப்பான்மை, அநீதி செய்கின்ற மனப்பான்மையை இன்னமும் அதிகமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நாம் முகமூடியை கிழித்து காட்டுவோம். அதன் மூலமாக நமக்கு வேண்டிய நீதியை பெறுவோம் என்பதற்கான சாட்சிதான் இன்றைக்கு நாம் அறிவித்திருக்கின்ற இந்த போராட்டம்.
நன்றி. நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.